ஹலோ மக்களே, welcome to SreeManju Vlogs. இன்றைக்கி டுகு குட்டுவோட பரதநாட்டியம் ஆனுவல் பர்ஃபார்மன்ஸ். குழந்தைங்க வந்துட்டு லைக் லாஸ்ட் ரெண்டரை வருஷமாக பரதநாட்டியம் கற்றுக்குறாங்க. ஆனால் இதுதான் அவங்களோட ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ். நாங்களும் ரொம்ப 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 எக்ஸைட்டடாக இருக்கிறோம். அண்ட் டுகு குட்டு சொல்லவா வேணும். ஸோ அந்த பாட்டுக்கு வந்துட்டு அவங்க ப்ராக்டிஸ் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லாட்டா டீச்சர் வந்துட்டு அவங்களுக்கு கற்றுக் கொடுக்குற முறையாக இருக்கட்டும், அதுதான் வந்துட்டு அவங்கள இவ்வளோ மோட்டிவேட் பண்ணுது, இவ்வளோ எக்ஸைட்டடாக ஆகவும் வைக்குது. ஸோ எஸ், நாங்கள் இன்றைக்கி வந்து ரெண்டு குழந்தைங்களுமே நான் வந்து ரெடி பண்ணணும். அதனால் காலையில் பத்து மணிக்கே நாங்கள் ஆரம்பித்தாச்சு. இது எல்லாத்தையுமே நான் லாங் வீடியோவில் டீட்டெயில்டாக நான் ஷேர் பண்ணுறேன். பட் இன்றைக்கி வந்துட்டு ஒரு சின்ன ஒரு ஸ்னிப்பட் நாங்கள் வந்து மேக் ஓவர் அதை மட்டும் தான் ஷேர் பண்ணுறேன் நான். ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு தித்யாவுக்கு பண்ணேன், அடுத்தால ஆராதியாவுக்கு பண்ணேன். அப்போ தானே, ஏன்னா இடையில இடையில ஒருத்தி வந்துட்டு எனக்கு அங்கே வலிக்குது இங்கே வலிக்குதும்பா. ஸோ அதனால் டைம் எடுத்துகிட்டு நான் வந்து நீட்டாகவே நாங்கள் பண்ணி முடித்தோம். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது அவுட்புட். கண்டிப்பாக நெக்ஸ்ட்டு shorts வெயிட் பண்ணுங்கள். அவ்வளோ அழகாக இருந்தாங்க ரெண்டு பேருமே. டெஃபினட்டாக நானும் ஷேர் பண்ணுறேன்.